Hi guys, welcome to Somberi voice. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தொண்டை சரியில்லை, ஓகேவா? ஸோ ஒன்றும் இல்லை, நம்மளோட மெய்சியை வந்து ஒன் கே டிராஃபி கூட்டு போவோம், அதான் இந்த வீடியோ. அப்போ கூட்டு போயிடுவே அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லை, அது உங்களுக்கே தெரியும். யார் விளையாடுறது, நாம விளையாண்டா எந்த ஜென்மத்தில் கூட்டு போகிறது? ஓகே, ம் சரி, ஓகே. இப்போ வந்து நான் வந்து மெய்சியை டோஷோ நல்லா புஷ் பண்ணிட்டு இருக்கேன், அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கு கம்பேர் டு பிரால் பால், ஓகேவா? இப்போ இது மேப்பு கொஞ்சம் நல்ல மேப் தான், ஆனால் எனக்கு ஆட தெரியாது, ஓகேவா? சரி, ஓகே, நம்ம வந்து டூஷோடன் போகலாம். டீம்மேட் எப்படி வரான்னு தெரியல, கடவுள நல்லா வரணும் அப்படின்னு வேண்டிட்டு உள்ளே போவோம். ஏன்னா அவங்க வருவாங்க பாருங்க, டென்ஷன் ஏற்றிட்டு பாதி நேரம் ஆஃப்லைன் போயிடுவான், மீதி நேரம் இருக்கிறதே ஆஃப்லைனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அவன் இல்லாமே போயிடலான்ற மாதிரிலாம் தோணும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல டீம்மேட்டை வாப்பா. சுத்தம் ரெண்டு லாங் ரேஞ்சா, எவனா ஒருத்தன் நம்ம மேலே பாயிட்டுமே, அவ்வளோதான். அதை பாருங்க, ரெண்டு எட்கரு, மூணு எட்கரா, எத்தனை எட்கருன்னு தெரியல, மூணு எட்கருன்னு நினைக்கிறேன். மூணு எட்கரு பாயட்டுமே. அங்கே பாரு, நீ வாழைப்பழ பின்னா போடுப்பா, நீ போடு. இவ்வளோ வாய் பேசுது, நீ நல்லா ஆடி கிழிச்சிருவேன்னு கேட்காதீங்க. நான் அவனுக்கு மேலே பாட்டி, அதான் அவனுக்கு தெரியாது. யார் இது? அக்ரோவா? ஆத்தாடி ஆத்தா, டே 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 ஓடிடுறா, நம்மளை விட ப்ராப்ளம் ஆத்தோடைந்துக்கு எட்கர்றா. டே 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 இறா இறா, எவ்வளோ வாய்ப்பே இல்லை இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு. ஏன்னா அடிச்சு அடிச்சு சொல்கிறேன், இந்த மேட்ச்சு நாங்கள் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்ன பொல பொழக்கிறாங்க, இந்த சர்வே அடிச்சாதான் உண்டு. டேய் தம்பி, என்கிட்ட ஒரு டிக்ஸ் இருக்கு, அப்படியே இரு, அப்படியே இருந்தாலும் நம்ம அப்படியே ஜெயிக்கலாம். தயவு செஞ்சு நான் வந்து கீழே தொலைஞ்சு தோத்திக்கிட்டு போயிடாத, புரியுதா? அட்லீஸ்ட் ரேங்க் த்ரீ வரைக்கும் தான் வரணும்டா, அப்போ தான் தான் நம்ம வயசுக்கு கௌரவம், ஓகேவா? ஸோ கொஞ்சம் பொறுமையாரு. அங்கே யாருங்க? ஆஹா, அவங்க ஒரு கொல்ட்டு வரானே. டே டே சும்மா இருடா, போட்டியாடா, சூப்பரா சூப்பரா, அப்படி கியூபு கிளைம் பண்ணிட்டு. இந்த மாதிரி நான் நல்ல டீம் மேட் வாங்கடா. டே டே ஒஞ்சு கூட ஒஞ்சு கூட, வேணாமுடா வேணாமுடா, அட பைத்தியமே, வேண்டாம்தாடா சொல்றேன், ஏன்டா போய் இப்படி ஏறி? அப்போ அவங்க பாரு, இந்த கிரிஃபு மண்டையன் வேற என்ன இருந்துச்சு வெறுப்பேத்திட்டு இருக்கான். சரி ஓகே, இப்போ நீ வேற செத்து போயிட்டியா? அவங்க வேற அந்த எட்கர் மறைஞ்சிட்டு இருக்கான். இந்த சைடில் லியான் வேற டார்ச்சர் பண்றான். இருந்து தோடா. அப்பா அடே தம்பி போய் பார்த்துக்கோ அண்ணா ரெஸ்டி. இப்போ நீ என்ன பண்றனா, போய் அடிக்கிற அடிக்கிற அடியில எல்லாம் மண்டெல்லாம் பறக்கணும். அந்த டே டே பரவாயில்லையங்க, ஓரளவுக்கு கரெக்டாக நான் தீரான். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் இருப்போம் கடைசி வரைக்கும். ஆனால் நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கலாம். யாராவது எங்க லியானே? ஓகே, இதான் நம்ம நேரம். இப்படி அடிச்சு நம்ம ஓடி போயிடணும். இந்த மாதிரி வந்தாங்கன்னா இப்படி ஓடிடுவேன், என்ன பண்ணுவேன், இப்படி ஓடிடுவேன். தென் நான் ஓன்ட்டு கூட ஓ லைக் சி சேஃப் ஜோன்ல கூட சாவானே தவிர வாங்கிட்ட சாவ மாட்டேன்ப்பா. நான் அப்படி ஒரு நல்லவன். எங்க பாருங்க, எட்கர் லோ லைஃப்ல ஓடுறான். ஆஹா, இதை பார்த்தாலே கை ஊறுதே. அப்பா தப்பிச்சிட்டாங்க. அது எப்படி அது எப்படி நீங்க ஏன்டா சாவலாம்? அது அப்பா அடி செகண்ட் பேஸ் வந்தாச்சு. இதுக்கு மேலே நமக்கு பிரச்சனையே இல்லை, ஓகேவா? ஏன்னா அவங்க செகண்ட் பேஸ் வந்துட்டோம், நம்ம இதுக்கு மேலே எல்லாம் கடவுள் கையில தான். நம்ம பொறுமையாக நின்று ஆடினாலே போதும், ஓகேவா? பொறுமையாக நின்று ஆடுவோம், அதுவே நம்ம ஜெயிச்சிடலாம். இப்போ என்ன பிரச்சனைனா, இங்கே எட்கர் வந்து ஹைப்பர் சார்ஜோட இருக்கான். நமக்கு நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு பிங்கில் இருக்கு, ஓகேவா? ஸோ அதனால நம்ம கொஞ்சம் நல்லா ஆத்தாடி அங்கே பாருங்க. ஐ இது அமுக்கலான்னு வந்து அப்புறம் செத்து போயிட்டேன். நினச்சேன் நான் வந்து ஆரம்பத்திலே சொன்னேன் பார்த்தீங்களா, எட்கர் தான் வந்து சனி அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச மாதிரி எட்கர் தான். ஸோ ஓகே, திரும்ப வருவான் தம்பி முருகா, நல்ல டீம்மேட்டாக வரணும்ப்பா கடவுளே. ஓகே, நம்ம வந்து அப்படியே இது போட்டு ஆரம்பிச்சிடலாம். வெயிட் பண்ணுங்க. அப்படியே நம்ம கை ராசிக்கு ஒரு ஸ்டார் ட்ராப்பு. இப்போ இந்த ஸ்டார் ட்ராப்பு எப்பிக்கு லெஜெண்டரி ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம இந்த நம்ம இந்த கேம்ல நம்ம தான். ஓகேவா? ஓகே, இப்போ வரலன்னு வைங்க, இப்போ அடுத்த டீம்மேட் நமக்கு மோசமாக வரும்னு அர்த்தம். ஓகே, ரேரு மட்டும் வந்துடாத, ரேரை தவிர சூப்பர் ரேரு வந்துடாத, எப்பிக்கலாவா. Okay, tap tap tap. Okay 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 okay, அவ்வளோதான். நம்ம தான் இங்கே இப்போ நம்ம எப்பிக்கு வந்துச்சு. ஓகேவா? இப்போ நம்ம வந்து மேட்ச்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ எப்படி வரான் அப்படின்றத வந்து பார்த்தா போய் பார்க்கலாம். ஓகே, ம் எப்போ வந்துடணும், நல்லா வரணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. இந்நேரத்துக்கு நிறைய பேர் ஜண்டா வச்சுட்டு இருப்பீங்க. எங்க எப்படி ஜண்டா வச்சாலும் என்ன வே வேணாலும் வர்றதான் வரும் அப்படிங்கிறதான். ஓகே, ம் லோடு என்ன பேசுறதுன்னு தெரில கேம் பிளே. அப்போ ஓகே வந்துட்டான் மார்டிஸ். போற நண்பர்களே, நீங்களா ஜண்டா கூட்ட மாதிரியே தோக்கிறதுக்கு மார்டிஸ் வந்தாச்சு. ஓகே நண்பா, பீஸா காட். அடா பாவி, பீஸா காடா? பீஸா காடா வந்துட்டு காத்துலயே நான் மூணு ஆமோ வேஸ்ட் பண்றியே. மூணு பேர் பீஸா காடா பாத்திருக்கியா? ஓட்டி என் தலைவனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இரு இரு, இவ்வளோ கஷ்டப்பட, ரொம்ப கஷ்டப்படாத, ஆமோ வேஸ்ட் பண்ணாத. நான் தான் இருக்கேன் வேஸ்ட் பண்றதுக்கு, நீ ஏன் அவ்வளோ கஷ்டப்படுற? ஆ, நான் தான் பாட்னா நீ பக்கா பாட்டுன்னு சொல்லு. டேய் எங்கடா போற? டேய் ஒளிஞ்சிருந்த ஆடுறா. அடங்க, என் டீம்மேட் ஒரு மோட்டத்தனமான ஆள் நினைக்கிறேன். போறது அடி வாங்குறது சாவுறது அவ்வளவுதான் ஒரு வேலையே. இப்போ நான் இங்க இருந்தா கன்ஃபார்ம் என் மரியாதான். இப்போ நான் அப்படியே ஓடி ஆகணும். இவனை ஸ்பான் பண்ணி விட்டுட்டு ஓடிடலான்னு பாக்குறேன், அதுக்குள்ள போட்டு அடேன்னு அடிக்கிறீங்க. இந்த இடத்துல யாரோ ஒருத்தர் நம்ம ஸ்பான் பண்றான். டேய் தம்பி, இதுக்குள்ள ஸ்பான் ஆயிடு. ஓகே, இப்போ போய் நம்ம சர்வே அடிக்க வேண்டியதான். தம்பி சர்வே மட்டும் அடி, தயவு செஞ்சு ஏறி ஏறி போகாத. எனக்கு தெரிஞ்சு இந்த மார்டிஸ் ஒன் கே புஷ் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அதனால தான் தலை இவ்வளோ தூரம். டேய் அமைதாரா, அங்க பாரு, டைனமிட் வெடிய போடுறான். அவன் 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 கிட்ட கூட அப்படி பக்காவா அடி வாங்குறான்னா நீ எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஐயோ நான் அதுக்கு மேல நான் வந்து நான் வந்து நான் பேசவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நான் அவ்வளோ தான். டேய் தான் ஓடிடுறா ஓடிடுறா எங்க. அதான் நான்லாம் வந்து வாயவே தொடக்கூடாது, வாயிலே அடிக்கணும் அவங்க. ஓகேவா? வாய் மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. வாய் மேலே அடிக்கணும். ஆ அமைதியா இருந்திருக்கலாம். போய் தேவையில்லாம போய் மொத்தம் ஒரு கியூபும் போச்சு. நாலு கியூப் என்னமோ வச்சிருந்தா அதுவும் போச்சு. இப்போ போ இந்த கியூப்ல கடன் சாவுவா, இங்க நில்லு. இதைத்தான் பண்ணி தொலைகிறேன் எல்லா மேட்சும். நீ இப்போ என்ன பண்ண? அவங்க பாருங்க பத்து கியூப் எட்டு. டேய் செகண்ட் பிளேஸ் வந்து தோத்து போயிடலாம். இரு மாட்டிசே, வேண்டாம் வேண்டாம், நம்ம குடும்பத்துக்கு அதெல்லாம் வேண்டாம்டா, நம்ம குடும்பத்துக்கு அதெல்லாம் வேண்டாம். இங்கே நில்லு இங்கே நில்லு. ஆ டேய் டேய் செடியெல்லாம் போய் நில்றா, ஏன் தான் இங்கே வந்து நிக்கிற? எப்போ இங்கே வா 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 இங்கே வந்து தொலை.
சாவு போய் சாவுறத அவன் தலையெழுத்துனா போய் சாவு. இந்த இடத்துல யார் எடுக்கிற? இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பவர் கியூப் வந்து இது பார்ட்டிக்கிள்ஸ் வந்துடும். அவ்வளோதான், நம்மளை மரியா பண்ணிடுவாங்க. என் டீம்மேட்டுக்கு சாவுறது அவ்வளோதான். ஓகே, டே டே ப்ளீஸ்டா ப்ளீஸா, லோ லைஃப்ல இருக்கும்னு சொல்லிட்டு எங்களை பூரா அடிக்காதீங்கடா. நானா நான் அடிப்பேன். ஏன்னா நீங்கள் வந்து கியூப் அதிகமாக வச்சிருக்கீங்களே, அது எப்படி அநியாயமா இல்லை அது? அதான் நீங்கள் அங்கே அங்கே ஒரு டீம் இருக்கு பாரு, அந்த டீமை போட்டு அடிங்க. நாங்கள் வேஸ்ட்டு, என்ன அடிக்காத, நான் வேஸ்ட்டே. சரி ஓகே, சாவுறதா நம்ம கதி. ஸோ அப்படியே செத்து போயிடுவோம். என்ன பண்ண, அவ்வளோதான். தேர்டு பிளேஸ் ஆக வெற்றிகரமாக செத்துட்டோம். ஏன்னா நம்மளால எதுவும் பண்ண முடியாது. பரவாயில்லைங்க, நல்ல வேலை. எதுவுமே உருப்படி ஆகாததுக்கு ஜீரோ. இதில் வேற அண்டர் டாபு. சரி ஓகே அன்பர்களே, திரும்பவும் போடுவோம். திரும்பவும் நல்ல டீம்மேட் வராங்கன்னு பார்ப்போம். ஏன்னா டீம்மேட் எப்படி வராங்கிறத பொறுத்தான். ப்ளஸ் நான் எதுவும் விளாட்லன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஒரு ஸ்பெஷலான ஆள். மற்றவங்களை குறை சொல்வேனே தவிர ஏன் குறைய நான் இது பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா அதை பண்ண மாட்டேன். ஸோ நம்ம அப்படிப்பட்ட ஒரு கேஸ் ஓகேவா? ஓகே, திரும்பவும் டீம்மேட் யோசிப்போம். ஜண்டா நல்ல டீம்மேட் வரணும். ஜண்டா என்ன நல்ல டீம்மேட் வரானா இல்லையா? ஜண்டா போடணும். Sorry sorry sorry. So ஐயா யாரு? ஓகே, திரும்பவும் நமக்கு ஒரு கோல்ட் வந்திருக்காரு. கோல்ட்னால நமக்கு ராசி தான். ஏன்னா போன தடவை நம்ம ஒரு கோல்ட் வந்ததுனால நம்ம ஜெயிச்சோம். இந்த தடவை ஒரு கோல்ட் வந்திருக்காரு, ஜெயிப்போமான்னு பார்ப்போம். நாட் டான்ஜிரோவா? நீ என்ன பண்ண? யார் ஃபேன்ரா நீ? என்னங்க இவன் டீமன் ஸ்லேயர் டான்ஜிரோன்னு வச்சிருக்கான். அப்ப எனக்கு தெரிஞ்சு மூசான் ஃபேன் நினைக்கிறேங்க. டான்ஜிரோ இல்லைன்னா மூசானாவா இருக்கிறோம். டேய் டேய், அவன்கிட்ட அவ்வளோதான்டா, நீ தான்டா பிளேயரு. டேய், எவ்வளோ எங்கடா இருந்தே வேணாவா நீங்களா? இந்த மாதிரி இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் தரேன். இந்த மாதிரி டுவோசோடன் வாங்க, பக்காவாக வந்து ட்ராஃபி ஏற்றலாம். இப்படி உங்களுக்கு ஒரு டீம்மேட் வரலன்னு வைங்க, போய் சர்வே அடிச்சாவது ஏற்றலாம். புரியுதாங்க? பாருங்க, என் டீம்மேட்டோட துணிச்சலை பாருங்க. அந்த லியானோட இதை கூட எவ்வளோ இதோட அடிக்கிறான் அப்படிங்கிறப்ப நீங்கள் இதுலேயே தெரிஞ்சிருக்கணும் அவன் எவ்வளோ பெரிய மூசான் ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ண, நான் டான்ஜிரோன்னு வச்சிருக்கான் பேரு, அப்புறம் எங்க இந்த மூசான் ஃபேன் சொல்றது? இருப்பா, உனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா நானும் ஏதாவது அடிக்க. அப்போ இது இது பயப்பட பயப்பட, அங்க இருக்கான் டைனமிட், அங்க இருக்கா, அவ்வளோதான். அது எப்படி என் டீம்மேட்டை நல்லா விளாண்டாலும் சொதப்ப வேண்டியது என் வேலை இல்லையா? அதை நான் கரெக்டாக பார்த்துடுவேன். அந்த விஷயத்துல நான் வந்து என்னை பாராட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஐயா, அவன் என்னப்பா பண்றாரே இல்லையானே. டே டே அடி வாங்கிக்கடா ப்ளீஸ் டா. டே ஒத்த ஒரே கொத்தா நிற்காதடா, ஒன்னா நிற்காத, அடிச்சிருவான். டைனமிட்டோ இவன் சூப்பர் வச்சிருக்கான், ஒளிஞ்சு ஓடிடு ஓடிடு நண்பா. டைனமிட் எங்க ஓடிதானா? அப்பாவி இங்கே இல்லையாடா நீ? நீ இங்கே இருக்க நினச்சி நான் அங்கே ஓடுறேன். இப்போ இல்லையா நீ இங்கே போனா? ஆ, அங்கே நிற்கிறான் பாருங்க டைனமைட்டு. ஐயோ டேய் நண்பா நண்பா சூப்பர் ராணி, கெத்ரா நீ. என் நண்பன் வந்து ஒரு பயங்கரமா ப்ரோ பிளேயரா இருப்பான் போல. நானும் தலைவன் பாட்டுன்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் தலைவன் வந்து பாட்டில் இங்கே பாருங்க, அங்கேருந்து வேற ஏதோ ஸ்னைப்பர் ஏதோ அடிக்குது. இது மேண்டியா என்ன இது இது? ஆமாங்க, எங்க? ஐயோ நம்ம கொஞ்சம் உசுரவு ஆடணும் போல. ஏய் தம்பி, அவ்வளோதான், பரவாயில்ல, வெற்றிகரமாக ஒருத்தனை கிளி பண்ணியாச்சு. தம்பி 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 ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா, டே எப்படியா ஜெயிச்சிடும்டா டே ப்ளீஸ்டா. ரேண்டம் டீம்மேட்ஸு சூப்பராக வந்தாலும் தோக்கிறது தான் நம்ம ஸ்பெஷாலிட்டியே. ஏன்னா நம்ம சேனலில் வந்து அடிக்கடி தோக்கிற வீடியோ நிறைய பார்க்கலாம். அதனால தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதிகம் வந்தேனா அப்பா அங்கே ஒரு கியூப் இருக்கு, அந்த கியூப் போய் எடுப்போம். தம்பி எட்கரே, நீ பெரிய ஆள் தான். பேரை பார்த்தீங்களா, ஒப்பி கொப்பியம். தம்பி ஒப்பி கொப்பி தலையா. அப்பா அவ்வளோதான், மேண்டி நம்மளுக்கு கார்னர் பண்ணிடுச்சு. சரி, பார்க்கும் போல மூணாவது இடத்தில் தோத்து ச சைபர் டிராஃபி ஏற்றுவோன்னு சொன்னீங்கன்னா என்ன பாய் மேலே அடிங்க, வாய்ப்பே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச் நாங்கள் தான், நாங்கள் தான்னா நாங்களே தான், ஓகேவா? அங்கே பாருங்கடா டே, கோல்ட்டு வந்தாலே எனக்கு ராசிடா. கோல்ட்டுங்க பாருங்க, ஆறு டிராஃபிங்க, சி ஆறு கில்லுங்க. ஏ தம்பி பிரேகன்றா, ஐயையோ போயிட்டானே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நம்ம Brawl stars தமிழ் வீடியோஸ் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் இந்த கான்டென்ட்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தலைவரே, மேட்சை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.